வணக்கம் நண்பர்களே. இந்த 2 நாளைக்கு முன்னாடி ரஞ்சித்னு ஒரு நடிகர் ஒருத்தர், அவர் எத்தனை படத்தில் நடிச்சிருக்காருன்னு நமக்கே தெரியல. இதில் ஏதோ ஒன்று ரெண்டு படத்தில் பார்த்துருக்குறோம். அவர் வந்து ஒரு தத்துவ முத்தை உதிர்த்து மக்கள் மத்தியில் ஒரு குழப்படியை உண்டு பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. வேற என்ன, சாதியை பற்றி தான். சரியா? அந்த நபர் பேசிய பேச்சு என்ன, அதற்கு நாம் என்ன எதிர்வினை ஆற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. Ranjith, இந்த ரஞ்சித்ன்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கெல்லாம் எப்படி அவர் அடையாளம் தெரிஞ்சதுன்னா, வள்ளி படத்தில் நடித்த பிரியான்னு ஒரு நடிகை, அவரை திருமணம் பண்ணார் அவர். அதுக்கப்புறம் தான் இவர் இப்படி ஒரு நடிகர் இருக்காருன்னே எனக்கெல்லாம் தெரியும். அவர் நடித்த படங்கள்லாம் நான் எதுவும் பெருசாக பார்த்ததில்லை. பொதுவாகவே நான் திரைப்படங்கள் வந்து ரொம்ப செலக்டிவாக தான் பார்ப்பேன். அதனால் நம்ம பார்த்தது இல்லைன்னு வைங்களேன். இவர் வந்து இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்காருன்னா, சாதி சங்கத்தை வச்சுக்கிட்டு, சாதி சங்கம், அதாவது நம்ம ஊரில் நடிகர்கள்லாம் ரிட்டையர் ஆனால் என்ன பண்ணுறாங்க, ஒன்று சாதி சங்கத்துக்கு போயிடுறாங்க, இல்லைன்னா அரசியலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கூத்தடிக்கிறாங்க. நடித்த ரிட்டையர் ஆனேன்னு போயிட்டே இருக்க வேண்டியது தானே அப்படின்னு யாரும் போகிறதில்ல. அது ஒரு பெரிய விஷயம். சரி, என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பெற்றோருக்கு ஆதரவாக பேசுகிறேன் அப்படின்றதுனால என்னை சாதி வெறியன்னு சொன்னால் சொல்லிக்கிங்க, நான் சாதி வெறியனாகவே இருந்துட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. அதாவது சிலர் வந்து கட்சி ஆஃபீஸ் திறந்து வச்சிருக்கிறதே கலப்பு திருமணங்கள் செய்து வைப்பதற்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் யாரை சொல்கிறாருன்னு தெரியல. கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தோழர்களை சொல்கிறாரா, இல்லை திராவிட கழகத்தை சார்ந்த தோழர்களை சொல்கிறாரா அப்படின்னு தெரியல.
இது மாதிரி கலப்பு திருமணம் செய்து வைப்பதற்காகவே கட்சி ஆஃபீஸ் திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்காங்க அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கார். ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, திருமணம் என்பது இரண்டு பேரின் பெற்றோர்களும் கையெழுத்து போட்டால் தான் செல்லும் அப்படின்னு சொல்லி சட்டம் கொண்டு வரணும் அப்படின்றார். இதெல்லாம் எவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனம்னு தெரியல. அது கூட தெரியாமல் உளறிட்டு இருக்கிறார். முதல்ல ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும், நமது குழந்தைகள் நமக்கு பிறந்தவர்கள் தான், அதெல்லாம் இல்லைன்னு நம்ம சொல்லலை. அதை வந்து உமர் கய்யாம் தான் சொல்லுவார், உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு சொந்தமானவர்கள் அல்ல, அவர்கள் உங்கள் வழியாக வந்தவர்கள், உங்கள் மூலமாக பிறந்தவர்கள் அல்ல, உங்கள் வழியாக பிறந்தவர்கள். இந்த உலகத்தில் அவர்கள் வந்து பிறப்பதற்கு ஏதோ ஒரு வழி தேவைப்படுது, அதனால உங்கள் மூலமாக வந்து பிறந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவார். அப்படி தான் நம்ம குழந்தைகளை பார்க்கணும். அதை இன்னும் எளிமையாக பார்க்குறதா இருந்தால் எப்படி இருக்குன்னா, இப்போ நீங்கள் ஒரு பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறீங்க, யாரோ ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட வழி கேட்குறாரு, இங்கே போஸ்ட் ஆஃபீஸ் எங்கே இருக்குங்கன்னு. வழி சொல்கிறதோட உங்கள் வேலை முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு நீ நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்லி கூட போய் உட்கார்ந்து இருந்து அவனுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் இந்த இதை வாங்கு அதை வாங்குன்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்க முடியுமா? அப்படிலாம் சொல்ல முடியாது. அதை போலத்தான் குழந்தைகள் வந்து நமக்கு பிறந்தவர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர்களுக்கு அந்த ஒரு 20 வயது ஆகும் வரை இல்லை ஒரு 25 வயது ஆகும் வரை அவர்களின் கல்வி, அதாவது அவர்கள் கல்வியை முடிக்கும் வரை அவர்களுக்கு ஃபினான்ஷியலாக உதவி செய்வதற்கு நாம் கடமைப்பட்டவர்கள், அவ்வளவுதான். இதுக்கு அப்போ நான் தானே சார் காசு செலவு பண்ணுறேன், அப்போ நான் சொல்கிறது தானே கேட்கணும் அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. இது வந்து நீங்கள் ஏற்கனவே வாங்கின கடனை இங்கே கழிக்கிறீங்கன்னு அர்த்தம், அவ்வளோதான். உங்கள் அப்பா அம்மா உங்களை வளர்த்தாங்க, சரியா, அதில் உங்களுக்கு ஒரு கடன் ஆயிடுச்சு. அந்த ஒரு 20 வயசு 25 வயசு வரை உங்கள் அப்பா அம்மா உங்களுக்கு சோறு போட்டு புத்தகம் வாங்கி நோட்டு வாங்கி கொடுத்து எல்லாம் படிக்க வச்சு உங்களுக்கு ஒரு வேலை செஞ்சு கொடுத்தாங்கல்ல, அந்த கடனை உங்கள் பிள்ளைகளை வளர்ப்பதன் மூலமாக நீங்கள் தீர்த்து கொள்கிறீர்கள், அவ்வளவுதான். புரியுதா? இதுதான் பெத்த கடன் அப்படின்னு சொல்லலாமா? உங்கள் பெற்றோர் உங்களை வளர்ப்பதற்கு என்னெல்லாம் செஞ்சாங்களோ அதை நீங்கள் மறுபடியும் செய்கிறீங்க, இன்னொருத்தருக்கு செஞ்சு அந்த கடனை கழிச்சிடுறீங்க, அதோட கணக்கு முடிஞ்சிச்சு. சரியா? அப்படி புரிஞ்சுக்கிங்க, அதோட கணக்கு முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை அவர்கள் பார்த்து கொள்வார்கள், அதில் போய் நீங்கள் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் என்ன திரைப்படம் பார்க்கணும், என்ன உடை உடுத்தணுன்றது கூட நம்ம சொல்கிறதுக்கு நமக்கெல்லாம் ரைட்ஸ் கிடையாது. நம்ம வந்து ட்ரெஸ்ஸு முடிஞ்சால் வாங்கி கொடுக்கறது மட்டும்தான் நமக்கு கடமை. அதை தாண்டிலாம் நம்ம எதையும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. முட்டாள்தனமாக அவர்களின் விஷயங்களில் தலையிடுறது, அப்புறம் கிடந்து அழுவுறது, நம்ம பிள்ளை தானே, நம்ம பிள்ளை சந்தோஷமாக இருந்துட்டு போட்டுன்னு நினச்சிட்டு போக வேண்டியது தானே. அந்த பொண்ணு கூடயோ இல்லை அந்த பையன் கூடயோ நம்ம பிள்ளை போய் இருந்தால் சந்தோஷமாக வாழ்வாங்க அப்படின்னு அவங்களுக்கு தோணுது அப்படின்னா இருந்துட்டு போட்டோம் சார். அப்படி இல்லாமல் போச்சுன்னா என்ன சார் பண்ணுவீங்கன்னா, இல்லாமல் போச்சுன்னா அதை ஒரு அனுபவமாக எடுத்துக்கோங்க, அவங்க எடுத்துக்க போகிறாங்க, அவ்வளோதான். சரியா? நம்ம அண்ணன் சீமான் சொல்கிற மாதிரி தான், வென்றால் வெற்றி தோற்றால் பயிற்சி அப்படின்ற மாதிரி அவங்களே இப்போ அவங்களோட லைஃப்பை பார்த்துப்பாங்க. எத்தனை இடங்களில் வந்து பெற்றோர் பார்த்து திருமணம் செய்து வைச்ச திருமணங்களில் சண்டையும் சச்சரவுமாக அவர்கள் நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, இல்லை திரும்ப பிரிஞ்சு போகிறாங்கன்றதெல்லாம் பார்க்குறோம். ஒரு இருவர் இணைந்து வாழ்வதுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அவ்வளோ சீக்கிரம்லாம் ஒருத்தரோட ஒருத்தர் டேஸ்ட் வந்து ஒத்து போயிடாது. அப்போ ஒருத்தரோட ஒருத்தருக்கு கம்பேட்டிபிலிட்டின்னு ஒன்று வரணும். அந்த கம்பேட்டிபிலிட்டின்றது வர்றது வர அது கொஞ்சம் சிக்கலாக தாங்க இருக்கும். அது காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, பெற்றோர் பார்த்து வைக்கக்கூடிய திருமணமாக இருந்தாலும் சரி, அது இந்த கம்பேட்டிபிலிட்டி இஷ்யூன்றது எல்லா திருமணங்கள்லேயும் வரும். அது காலப்போக்கில் சரியாகும். சரியாக முடியாத அளவுக்கு வேறுபாடுகள் இருந்ததுன்னா பிரிஞ்சிட போகிறாங்க. அவ்வளோதான் சிம்பிளான விஷயம். இதை வந்து எளிதாக எடுத்துக்கிட்டு போகிறத விட்டுட்டு முட்டாள்தனமாக இன்றைக்கும் இந்த சாதியை பிடிச்சிக்கிட்டு தொங்குறது. நல்லா சொல்கிறேன், நல்லா கேளுங்க. நீங்கள்லாம் வந்து இப்போ இருக்கக்கூடிய பெற்றோர்கள்லாம் யாராக இருப்பாங்க? என் வயதை ஒத்தவர்கள் தான் இருப்பாங்க. கரெக்டாக? நீங்கள்லாம் காலேஜ் படிக்கிற காலத்தில் நீங்கள்லாம் லவ் பண்ணவே இல்லையா? எல்லாருமே லவ் பண்ணியிருப்பீங்க. அது ஆம்பளைங்களாக இருந்தாலும் சரி, பொம்பளைங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே லவ் பண்ணியிருப்பீங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் காதல் நிறைவேறலை அப்படின்றப்போ உங்கள் பிள்ளைங்களோட காதலாவது நிறைவேறட்டுமே அப்படின்னு நினச்சி மகிழ்ச்சியாக விட்டுட்டு போக வேண்டியது தானே. ஏன் அந்த முற்போக்கு சிந்தனை வரமாட்டேங்குது? இதில் வந்து கலப்பு திருமணம், சாதி ஈதி எதுவுமே பார்க்காதீங்க. அது இன்னொரு நபர், அவ்வளோதானே. புரியுதா? அது இன்னொரு பையன் இல்லை இன்னொரு பொண்ணு, அவ்வளோதான். அவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு விஷயத்தில் ரெண்டு பேரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு. அவங்க ஒன்றா வாழ ஆசைப்பட்றாங்கன்னா ஒன்றா வாழ்ந்துட்டு போகிறாங்க. இப்போது நீங்கள் வந்து இதுக்கு சம்மதிக்காமல் இருப்பதன் மூலமாகவும் அதற்கு மேலே அழுத்தம் கொடுப்பதன் காரணமாகவும் அவர்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றாங்க. என்ன பண்ணுறாங்க? உங்களை விட்டு பிரிஞ்சு போகிறாங்க, தனியாக போய் திருமணம் செய்கிறாங்க. அப்போ இதெல்லாம் செய்யும்போது என்ன ஆகுது? அவர்கள் பல்வேறு கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. அந்த இளமை வாழ்க்கையில் அவங்க பார்க்க வேண்டிய பல விஷயங்களை இழந்துடுறாங்க. சிலர் படிப்பை பாதியில் விட வேண்டியிருக்கு, இல்லை மேற்படிப்பு படிக்க போக முடியாமல் இந்த திருமணத்தை. ஏன்னா நீங்கள் எப்போதுமே ஒரு விஷயத்துக்கு ரொம்ப கட்டுப்பாடு விதிச்சிங்கன்னா அந்த கட்டுப்பாடு வந்து அதை நோக்கி அவர்களை வேகமாக தள்ளும். ஒரு விஷயத்தை செய்யாத செய்யாதன்னு சொல்ல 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 நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படின்ற ஒரு ஆட்டிடியூடு வரத்தான் செய்யும். அப்போ நீங்கள் வந்து சரிப்பா பார்த்துக்கலாம், முதல்ல படிக்கிறது வேலையை முடிங்க, ஒரு பிஜியாவது படிச்சிருங்க, படிச்சுட்டு அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிங்க, ஒரு நல்ல வேலையில் சேர்ந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொன்னால் அவர்களும் அதை கேட்பாங்க. நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவிக்கலை அப்படின்றது தெரிஞ்சால் போதும். வீட்டுக்கு வர சொல்லுங்கள், வீட்டில் வர வச்சு பேச சொல்லுங்கள், அழகாக சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்துட்டு போகிறாங்க. இதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாமல் அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணுறது, நான் விஷத்தை குடிச்சி செத்துருவேன், இதுதான் நீ அப்பா அம்மா மேலே வச்சுருக்க மரியாதையா அப்படி இப்படின்னு அந்த பிள்ளைங்களை போட்டு எமோஷ்னலாக போட்டு மிரட்டுறது, இதெல்லாம் தேவையில்லாத வேலை. அதுக்கு வந்து இந்த மாதிரி ஆட்கள் தான் காரணம். இந்த ranjith போன்ற ஆட்கள் தான் சாதி சங்கம் அது இதுன்னு பொடலங்கான்னு சொல்லிக்கிட்டு பேசிட்டு திரியிறது. அவங்களுக்கு மார்க்கெட் போயிடுச்சு, வேலை வெட்டி இல்லை, அவங்களுக்கு வேறு எந்த அடையாளமும் இல்லை. அதனால அவங்க சாதியை பிடிச்சிக்கிட்டு அவங்களோட நன்மைக்காக, தங்களை முக்கியத்துவம் படுத்தி கொள்வதற்காக மட்டுமே அவர்கள் இந்த சாதியை கொண்டாந்து உங்கள்கிட்ட நீட்டுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? முட்டாள்தனமாக இந்த மாதிரி லூசுங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு ஆமாம் சாதி தான் முக்கியம், சாதி தான் முக்கியம்னு சொல்லிட்டு திரியிறீங்க. சாதின்றது 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயம், அவ்வளோதான். அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. இரண்டு குடும்பங்கள் நாசமாக போகிறதுக்கு உண்டான ஒரே ஒரு காரணம் வந்து இந்த சாதியும் சாதியை சார்ந்த அந்த சாதி வெறியும் தான் காரணமே தவிர வேறு எதுவுமே அது மூலமாக நடக்காது. அதனால் தயவு செய்து இந்த விஷயங்களெல்லாம் விட்டுட்டு உங்கள் பிள்ளைகளை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு அனுமதியுங்க. அனுமதிக்கிறது என்ன அனுமதிக்கிறது? நீங்கள் அவர்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில் தலையிடாமல் இருங்க, சரியா? தலையிடுவதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. அதை புரிஞ்சிக்கலைன்னா தான் வந்து கஷ்டம். இப்போ பக்கத்து வீட்டில் ஒரு பையன் லவ் பண்ணுறான்னா நீங்கள் ஏதாவது தலையிடுவீங்களா? அது அடுத்தவங்க வீட்டு பிள்ளை நமக்கு என்ன சார் அப்படிம்பீங்களா? அதே மாதிரி தான் இந்த பிள்ளையும் நம்ம பிள்ளை தான்னாலும் அந்த பக்கத்து வீட்டு பிள்ளை, அந்த பிள்ளை வந்து பக்கத்து வீட்டில் இருக்குது, இந்த பிள்ளை நம்ம வீட்டில் இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசமே தவிர மற்றபடி அந்த பக்கத்து வீட்டு பையனோ பொண்ணுக்கிட்ட உங்களுக்கு தலையிட எப்படி உரிமை இல்லையோ அதை போலவே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளையின் உரிமைகளிலும் தலையிட உரிமை கிடையாது, சரியா? இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.